பல பேர் சொல்ல தயங்கின ஒரு விஷயம், பெண்ணுக்கு வந்து சீக்கிரமா வந்து தாம்பத்தியத்திலிருந்து வெளியில வந்துருவாங்க.
கல்யாணம் ஆகிறப்ப உங்களுக்கு என்ன வயசு?
23, அவங்களுக்கு 36.
நம்மளை சுத்தி நிறைய விஷயங்கள் அழகா அமைக்கப்பட்டிருக்கு. அமைக்கப்பட்ட அழகை நம்ம ஏன் நாசப்படுத்தணும்?
அவங்களுடைய பொருளாதாரம் எனக்கு சற்று உதவியாக இருந்தது. அதை பயன்படுத்தி கொண்டேன். என் குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்வதற்கு இது ஒரு படியாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நினைச்சு அவங்கள பயன்படுத்தி நான்
மானிட்டரி பெனிஃபிட்ஸ்க்காக மட்டுமே திருமணம் பண்ண மாதிரி இருந்தது அவர் பேசினது.
உங்க வீட்டுக்காரருடைய பர்த் சர்டிஃபிகேட்டை நாங்கள் கிராஸ் செக் பண்ணோம். Is 2 months younger than you. ஆக தன்னை விட வயதில் மூத்த பெண்ணை திருமணம் செய்யலாம், அதை ஆதரிப்பவர்கள் ஒரு பக்கம், அப்படின்னு செய்தவர்களும் என்னால் இதை கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாது என்று சொல்லுகிறவர்கள் இன்னொரு பக்கம்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய அமைப்பின் படி பார்க்கிறப்போ ஒரு கணவனுக்கு மனைவிக்கு இடையில எவ்வளவு வயசு வித்தியாசம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
3 to 5 years இருக்கணும்னு நினைக்கிறேன்.
3ல இருந்து 5 வருஷமாவது வித்தியாசம் இருக்கணும்.
4 to 5.
4ல இருந்து 5 வருஷம்.
4ல இருந்து 5 வருஷம்.
ஆணுக்கு வந்து பெண்ணை விட ஒரு 4ல இருந்து 5 வருஷம் கூட இருக்கணும்.
கண்டிப்பா.
உண்மை.
5 to 8 years.
அதையும் குறைஞ்சது 5 வருஷம் வச்சிருக்கீங்க. நீங்க அப்படித்தான் கல்யாணம் பண்ணீங்களோ?
ஆமாம் சார்.
அதானே பார்த்தேன். உங்களுக்கு உங்க மனைவிக்கு எத்தனை வயசு வித்தியாசம்?
8 வயசு.
8 வயசா? அதனால மினிமத்தை 5 ஆக்கிவிட்டீங்க.
Zile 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 yo girl mile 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 mile.
10 வருடங்கள் அதிகமாக இருக்கு.
உங்களுக்கு எத்தனை வயசு வித்தியாசம்?
10 வருஷம் வித்தியாசம்.
அதானே.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல், விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு.
நார்மலா நான் இப்போ ஒண்ணு கேட்போம், உங்க பொண்ணுக்கு 10 வயசு வித்தியாசத்துல ஒரு பையனை கட்டுவீங்களா?
இப்போ கல்யாணம் பண்ண மாட்டேன்.
அப்ப நம்ம எந்த நியாயத்தை தான் பேசணுமே ஒழிய நம்ம எத்தனை வயசு டிஃபரன்ஸ்ல கட்டணம்லாம் பேசக்கூடாது. அதிக குறைஞ்சபட்சம் 3 to 5 அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் போகுது. ஓகே, யாருமே ஒரு வருஷம் 6 மாசம் 2 வருஷம் அப்படிலாம் 2 வருஷம்லாம் வரவே இல்லை. இது அந்த தரப்பு, இது யதார்த்தத்தில் இருக்கக்கூடியது. பட் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் எத்தனை வயது வித்தியாசம்?
இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்தை யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
உங்களுக்கு உங்கள் கணவருக்கு எத்தனை வயசு வித்தியாசம்?
ஒரு வருஷம் சார்.
ஒரு வருஷம் வித்தியாசம். உங்களை விட உங்க கணவர் ஒரு வயசு சின்னவரா?
கம்மி. ஆமா.
நம்ப முடியவில்லை. இல்லை.
2 வயசு. உங்களுக்கு என்ன வயசு?
28, 28.
28. அவங்களுக்கு ஓகே, அவங்க மனைவி தானா?
30.
ஆ.
Double idli, double idli.
உங்களுக்கு என்ன ஏஜ்?
எனக்கு 38. என்னோட என் மனைவி 6 வருஷம் அதிகம் சார்.
உங்களை விட உங்க மனைவி 6 வயசு மூத்தவங்க. அப்படியா?
ஆமா சார்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
Sportsman, football player.
ஓ, யார் ஃபுட்பால். உங்களுக்கும் 38ங்கிறது எனக்கு புரியல. அப்ப அவங்களுக்கு என்ன வயசு?
44.
ஓ.
எனக்கும் என்னுடைய மனைவிக்கு 13 வயசு இருக்கு சார்.
புரியல.
13 ஆண்டுகள் என்னோட வயதில் மூத்தவங்க.
மூத்தவங்களா?
மூத்தவங்க.
டேய், என்னடா நடக்குது? எப்படிடா?
உங்க வயசு என்ன?
எனக்கு 52. எங்க ஒய்ஃபுக்கு 65.
ஓகே, கல்யாணம் ஆகிறப்ப உங்களுக்கு என்ன வயசு?
23, அவங்களுக்கு 36.
வீட்டில் வந்துட்டு 13 ஆண்டுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த யாருமே ஏற்றுக்கலை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலையும் கூட அவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்கிடணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தேன். எங்கள் அம்மா இவனுக்கு பிள்ளையே இல்லை, வெளியில் தூக்கி போடுங்க அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இருந்தாங்க.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
கல்யாணங்கிற முடிவுக்கு எப்படி போனீங்க?
அவங்களுடைய பொருளாதாரம் அதை பயன்படுத்தி கொண்டேன். இன்றைய என்னுடைய குடும்பம் நல்லாவே இருக்குது. அவங்க
என்னடி இது?
என்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு, என் குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்வதற்கு நினைச்சு அவங்கள பயன்படுத்தி நான் கட்டிக்கிட்டேன்.
சரி, okay, I got it. Okay, fine. பக்கத்தில்
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
13 வயசு, 3 வயசு, 1 வயசு. ஓகே, இதை கேட்குற உங்களுக்கு நீங்கள் ஏன் இதை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியலங்கிறீங்க?
கரெக்டா கட்டுவிட்டா.
ஆரம்பத்தில் இதெல்லாம் வந்து டக்குன்னு நம்ம முடிவு எடுத்து செஞ்சிருவோம். இந்த லைஃப்ன்றது அப்படி கிடையாதுல்ல. வாழ்க்கையில் வர சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்ம எடுத்த முடிவு தப்புன்னு சொல்கிற அளவுக்கு அதை கொண்டு போய் விட்டுரும்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
என்னை விட ஏஜ் அதிகமாக இருக்கிற ஒரு பொண்ணை, அதுவும் இந்த 13 வயசுன்றது என்னால் சுத்தமாகவே கற்பனையே பண்ணிக்க முடியல. ஒரு மனைவி ஸ்தானத்துலேயோ பார்க்கக்கூடாதுன்றதை நான் சின்ன வயசுலேருந்து வந்துக்கிட்டே இருக்கு.
என் வீட்டுக்கார கல்யாணம் பண்ணி 20 வருஷம் முடிஞ்சிருச்சு சார். ஒரு பிரச்சனை இது வரைக்கும் வரல சார்.
நீங்க சொல்றீங்க.
காதலுக்கு ஜாதி மதம் தான் இல்லைன்னு சொல்லுவாங்க. வயசுக்கு பார்க்க கூடாதுங்க. வயசு பார்த்தா அது காதலே இல்லைங்க. உண்மையான காதல் நாங்க ஜெயிச்சிருக்கோங்க.
பாருங்க,
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
என்னோட வயசு கம்மியா இருக்க ஒரு பையன் வந்து எனக்கு தம்பியா தான் தெரிவான்.
என்னை விட சின்ன பையன் எனக்கு தம்பி மாதிரி. அவன் சின்ன பையன், அவனை எப்படி நான் கட்ட முடியும்?
தம்பியா நான் எந்த அளவு திட்டுவனோ, தட்டுவனோ, அதட்டுவனோ, அதை தான் என்னால் பண்ண முடியும் அந்த ஆண்மகன் கிட்ட.
தெரியுது, நீ மூடு.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ணாக்கள் வாழுமிடம் காடு. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடு.
அப்படின்னு பார்த்தா என்னை விட பெரியவங்க எனக்கு அண்ணன் மாதிரி நான் நினைச்சுக்க கூடாதா?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
நம்மளோட பண்பாடு என்ன, நம்மளை எப்படி சொல்லி வளர்த்துருக்காங்க.
பண்பாடுங்கிறது நமக்கு பிடிச்ச மாதிரி அமைச்சுக்கிறது தான்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
லவ் வந்து எப்படி கண்மூடித்தனமா வந்துருமா?
லவ்னா கண்மூடித்தனமா தான் வரணும். பணக்காரனா இல்லையா, இல்ல ஏஜ் இதுவா எல்லாமே பார்த்து வரது லவ் கிடையாது.
புரிஞ்சதா?
உங்களுக்கு லவ் வந்துருச்சு, ஓகேங்களா? அப்போ லவ்வோட வேல்யூவே இருக்காதா?
இல்ல, நான் லவ் பண்ணா நான் கல்யாணம் பண்ணுவேன். சோ கல்யாணம் பண்ணணும்னா என்னோட வயசு அதிகமா இருக்கணும்.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
அவ்வளவுதான்.
இல்ல, லவ் மேரேஜ்ல மட்டும்தான் அப்ப வயசு அதிகமா இருக்க பையனை கல்யாணம் பண்ண முடியுமா?
அப்ப உங்க தியரி வந்து லவ் மேரேஜ்ல பெரிய பையனை கட்டிக்கலாம், அரேஞ்ச் மேரேஜ்னா பண்ணக்கூடாது.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
ஆண்கள் வந்து வழி நடத்தின குடும்பங்களை பத்தி தான் பேசுனாங்க. நாங்க வந்து பெண்கள் எங்க குடும்பத்தை வழி நடத்தணும்னு சொல்றோம்.
நீங்கள் செய்வது எந்த வகையிலும் பெரும் புரட்சி இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
அந்த அக்கா கேட்டதுக்கு ஒரு சரியான பதில்
இப்ப இந்த அக்கா கதை போடுறதே நீங்களாம் ஃப்ராடு.
இல்ல இல்ல
பொய், இதெல்லாம் தப்பு. இது என்ன அக்கா?
இப்போ நான் என் ஹஸ்பண்டை கல்யாணம் பண்ணாமல் வேறு யாரையாவது வயசு மூத்தவங்களை கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா நான் அங்கே உட்காந்துருந்துருப்பேன். ஓகேவா? இல்லை, நான் இன்னும் முடிக்கல. அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது, ப்ராக்டிக்கலாக அதை அனுபவிக்கும் போது ஈவன் மோர் எனர்ஜெட்டிக், இது ஈவன் மோர் ஃபன், நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுறோம், even more give and take. பெரிய நீ பெருசு நான் பெருசுங்கிறதே உடஞ்சிருது, ஈக்குவல் அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் வந்துடுறோம்.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
பெரும்பாலும் பெண்கள் டாமினண்டா இருப்பாங்கன்னு இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இவங்க சொல்றதை எப்படி பாக்குறீங்க?
சொல்றேம்மா, சொல்றேன்.
எனக்கும் என்னோட ஹஸ்பண்ட்க்கும் பார்த்தீங்கன்னா ஏஜ் டிஃப்ரெண்ட் 1 இயர். என்னோட அவங்க பெரியவங்க தான். அப்படி இருந்தாலும் நான் என் ஹஸ்பண்டை டாமினேட் பண்ணுவேன்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
நானும் என் ஹஸ்பண்டை டாமினேட் பண்ணுவேன். எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் 4 வருஷம் நான் கம்மி, அவங்க ஜாஸ்தி. ஆனால் அந்த டாமினேட் பண்ணுறதுல ஒரு சிரிப்பு இருக்கும், ஒரு கொஞ்சல் இருக்கும், ஒரு குழந்தந்தனம் இருக்கும்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
நான் பொருளாதார ரீதியாக மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க வேணாம்.
இல்ல, நீங்க அப்படிதான் சொன்னீங்க.
இல்லை, அந்த உண்மைதான், யதார்த்தமான உண்மை அதுதான், சத்தியமும் கூட அதுதான். அதனால தான் அன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கு, என் பிள்ளைகளும் நல்லா இருக்கு.
என்னடே
அவன் இன்னும் திருந்தல மாமா.
வயசு வந்து ரொம்ப அவளுக்கு ஜாஸ்தி இருந்து பையனுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா, அதாவது எல்லாருமே பேச தயங்கின ஒரு இது வந்து நான் இப்போ சொல்கிறேன் சார். பெண்ணுக்கு வந்து முதுமை தோற்றம் வந்துடும். முதுமை தோற்றம் கண்டிப்பாக வரும் பார்க்குறக்கே.
நான் இது வரைக்கும் நான் அப்படி நினைச்சதில்லைன்னு தான் சொல்லியிருக்கேன். ஆமா, அதனால என்ன, என் மனசு இந்த முடிவுல இருந்து நான் மாற்றுக்கிறது வேற ஒன்றும் பண்ண முடியாது. நான் அதுக்காக நான் என்ன பண்ண முடியும், நான் எடுத்துக்கிட்ட முடிவு.
இப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா, என் பொண்டாட்டி ஆமாங்க ரொம்ப வயசாயிருச்சு, அதுக்கு என்னங்க பண்றதுங்கிற மாதிரி இருக்கு உங்க பதில்.
ஆமா சார், வேற
என்னங்க ஆமாவா?
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்?
இயல்புல இப்ப எனக்கு இல்ல, அதை அனுசரிச்சு போறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. என்னோட ஒரு 5 வயசு மூத்தவங்களா இருந்தாங்கன்னா எப்படியா இருந்தாலும் என்னைக்கோ ஒரு நாளைக்கு அந்த நிலைக்கு வரதான் போறாங்க.
இது உலக வழக்கம் தானுங்களே.
அவங்க முதல்ல ஆரம்பத்திலே சொல்றப்ப 10 வயசு இடைவெளி இருக்கும்னாங்க இவங்களுக்கும் இவங்க கணவருக்கும். இப்போ அவங்க சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா தாம்பத்தியம் ரீதியாக சொல்றாங்க. இப்போ அவங்க கணவரை பார்க்குறப்ப என்னப்பா நீ இவ்வளோ வயசானவரை கல்யாணம் பண்ணியிருக்கியான்னு கேட்டா இப்போ அவங்களுடைய மனநிலை என்ன இருக்கும்?
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ணாக்கள் வாழுமிடம் காடு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடு.